அனைவருக்கும் வணக்கம். கடவுள் வாழ்த்து. Thirukkural 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். குறளின் விளக்கம்: ஐம்பொறி வாயிலாக பிறக்கும் வேட்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலைபெற்ற நல்வாழ்க்கை வாழ்வர். Purananuru பாடல் 4. தாயற்ற குழந்தை. பாடியவர் பரணர். பாடப்பட்டோன் சோழன் உருவ பரேர் இளஞ்சேட்சென்னி. திணை: வஞ்சி. வாள் வலந்தர மருப்பட்டன செவ்வானத்து வனப்பு போன்றன. தாள் கலங்கொள கழல் பறைந்தன கொள் ஏற்றின் மருப்பு போன்றன. தோள் துவைத்து அம்பின் துணை தோன்றுவ நிலைக்கு ஓராஅ இலக்கம் போன்றன. மாவே எறிபதத்தான் இடம் காட்ட கருள் பொருத செவ்வாயான் எருத்து வவ்விய புலி போன்றன. களிறே கதவு எறியாச் சிவந்து உராய் நுதி மழுங்கிய வெண் கோட்டான் உயிர் உண்ணும் கூற்று போன்றன. நீயே அலங்கு உலை பரீஇ இவுளி பொலன் தேர்மிசைப் பொலிவு தோன்றி மாக்கடல் நிவந்து எழுதரும் செஞ்ஞாயிற்றுக் கவினை மாதோ அனையை ஆகன் மாறே. தாயில் தூவாக் குழவி போல ஓவாது கூவும் நின் உடற்றியோர் நாடே. பாடலின் விளக்கம்: வெற்றி கண்ட உன் வாள் செவ்வானம் போலக் கறைபட்டுக் கிடக்கிறது. களம் கொண்ட உன் தாளிலுள்ள வீரக் கழல் கொல்லும் களிற்றின் தந்தம் போன்றன. மார்புக் கவசமாகிய தோள் அம்பால் துளைக்கப்பட்டு நிலையில்லாமல் மின்னும் விண்மீன் கொண்ட வானம் போன்றது. குதிரையின் வாய் கடிவாளம் சுண்டியதால் காளை மாட்டைக் கடித்த புலியின் வாயைப் போன்றன. யானையின் கொம்பு பகைவர் கோட்டைக் கதவைக் குத்தி நுனி மழுங்கி உயிர் உண்ணும் எமனைப் போன்று ஆயிற்று. நீ குதிரைகள் பூட்டிய தேரில் கடலில் தோன்றும் கதிரவனைப் போலக் காட்சி தருகிறாய். இப்படியே என்றும் திகழ்வாயாக. உன்னைச் சீண்டியவர் நாடு தாய்ப்பால் குடிக்காத குழந்தை போல ஓயாமல் கூவிக்கொண்டே இருக்கட்டும்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும்.